இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு மிகப்பெரிய அளவில் அதை கட்டுப்படுத்தி போதைப்பொருள் நடமாட்டம் இல்லாத மாநிலமா ஆக்கியிருக்கிறாங்க.
எங்களுக்கு கேரண்டி இல்லையா அந்த இடத்துல? நாங்க உயிரோட கூட அந்த வீட்டுல இருக்க முடியாது போல இருக்குயா. நான் வாழ வந்து வீட்டுல இருக்க முடியாது போல இருக்குயா. இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க ஐயா. என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் உயிரோட இருக்கணும் ஐயா அந்த தெருவுல. நாங்க போனா போயிட்டு போறோம் ஐயா, என் பிள்ளைங்க இருக்கணும் ஐயா. என் மருமவ தவிச்சு நிக்கிறாங்க கை கொண்டு வச்சுக்கிட்டு.
அவங்க என்ன கஞ்சா அடிச்சிட்டு வந்தாங்கம்மா?
ஆமாய்யா, எல்லாம் கச்சாயா, எல்லாம் கச்சாதாயா. ஏதாவது பண்ணுங்கய்யா. என் புள்ள கிடக்குறானே, கையும் முடியல மண்டையும் முடியல. அங்க மூக்கால ரத்தம் கடிச்சுக்கிட்டே இருக்கு என் புத்தனுக்கு. நாங்க பிக்காளிக்கு ஒருத்தரா கிடக்குறோம் ஐயா. என் குடும்பம் சிதைச்சு போய் நிக்குது யாராத்துல இருந்து. என் பிள்ளைங்க ஊரும்புக்கு போக மாட்டாங்க ஐயா, வர்றது தெரியாது போறது தெரியாது. நான் கிடக்குறேன் ஐயா என் குடும்பத்தை போட்டுட்டு வந்து.
அழுவாங்கம்மா, அழுவாங்கம்மா.
அப்பா, என் புருஷனை வீடு வந்து அடிச்சு என் பேர பிள்ளைய மருமகளையும் நான் போச்சு பண்ண அனுப்பி விட்டுட்டு எதுக்கு நீங்க காவல்துறை மயிலாடுதுறை காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்? என் புருஷன் உயிருக்கு ஊசலாடிட்டு இருக்காரு. ஐயா, நீங்க எல்லாரும் சேர்ந்து நீங்க நடவடிக்கை எடுக்கணும். நான் தவிக்கிறேன் ராத்திரில இருந்து. என் பிள்ளைங்க வம்புக்கு போகாது, ஒண்ணுக்கு போகாது, ஒரு சண்டைக்கு போகாதுய்யா. இந்த மயிலாடுதுறை காவல்காரங்க பையன் தெருவுல விசாரிச்சு பாருங்க ஐயா. என் பிள்ளைகளை நான் சொல்லி ரெண்டு பிள்ளைகளும் தங்கையா எனக்கு. எனக்கு ரெண்டு பையன் ஒரு பொண்ணையா. பொண்ணை பிச்சை எடுத்து கட்டி கொடுத்தையா, பொண்ணை பிச்சை எடுத்து கட்டி கொடுத்த. நான் வந்து 35 வருஷம் ஆகுது என் கல்யாணம் ஆகி வந்த நாளில இருந்து நான் யாருக்கிட்டையுமே சண்டைக்கு போக மாட்டேன்.
நம்ம போதுமா?
நானே யாருக்கிட்டையும் சண்டைக்கு போக மாட்டேன் ஐயா. சம்பாதிக்க போவேன், தங்கச்சி விட்டு ஹோட்டலுக்கு வேலைக்கு போவேன். நான் புருஷனை காவந்து பண்ணுங்க ஐயா எல்லாரும். எனக்கு வந்து என் புருஷன் தஞ்சாவூர்ல கிடக்குறாரு, காவந்து பண்ணுங்க ஐயா. இதுக்கு நீங்க மயிலாடுதுறை காவல்காரன் நீங்க வேணா எனக்கு பாதிப்பு கொடுக்கணும். எங்களுக்கு பாதிப்பு இல்லையா? அந்த தெருவுக்கு போனாலும் அந்த வீட்டுக்கு போனாலும் எங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது ஐயா. இதுதான் நான் சொல்ல வேண்டியது ஐயா. எனக்கு இதுதான் சொல்ல தெரியல.